கிளவுட் கம்ப்யூட்டிங் மற்றும் டெவாப்ஸில் முழுமையாக தேர்ச்சி பெற ஆர்வம் உள்ளவரா நீங்கள்? இந்தியாவிலேயே முதல் முறையாக இகாஸ் கிளவுட் 1-to-1 மற்றும் குழு முறையிலும் அனுபவம் மிக்க பயிற்சியாளர்களால் ஆன்லைன் வழியாக வகுப்புகளை வழங்குகிறது. தினசரி மற்றும் வாராந்திர பயிற்சி வகுப்புகள் மூலம் கிளவுட் மற்றும் டெவாப்ஸ் சான்றிதழ்களை பெறலாம். மேலும் தொடர்பு கொள்ள www.ekascloud.com என்ற இணையதளத்தில் பார்வையிடுங்கள்.
நீதி வழங்கும் போது அண்ணன் தம்பி சொந்தம் பந்தம் பணக்கார ஏழை எதையுமே பார்க்க கூடாதுடா. நியாயத்தை மட்டும் தான்டா சொல்லணும்.
அனைவருக்கும் வணக்கம். குஜராத் மாநிலம் அகமதாபாத்தில் நடந்த விமான விபத்தில் இதுவரைக்கும் 250க்கும் மேற்பட்டோர் மரணிச்சிருக்காங்க அப்படிங்கிற அதிகாரப்பூர்வ தகவலை ஏர் இந்திய நிறுவனம் வெளியிட்டிருக்கிறது. 241 பயணிகள் உட்பட விமானிகள், விமான பணிப்பெண்கள் கூட 241 பேர் இறந்திருக்காங்க. அப்புறம் அந்த மருத்துவமனையில் விடுதியில் தங்கியிருந்த 10க்கும் மேற்பட்ட மருத்துவ மாணவர்கள் இறந்திருக்காங்க. அதிர்ஷ்டவசமாக, அதாவது இது மெடிக்கல் மிராக்கல்னு சொல்லுவாங்க, ஆனால் அதுபோல ஒரு மிராக்கல் நடந்திருக்கிறது. இந்த 242 பேரில் ஒருத்தர் மட்டும் அதிர்ஷ்டவசமாக உயிர் தப்பிச்சிருக்காரு. இறந்து போனவர்களை பற்றிய பேச்சை விட இவர் எப்படி தப்பிச்சாருங்கிறது தான் மிகப்பெரிய கேள்வியாக மாறி இருக்கிறது. அதாவது மருத்துவர்களும் டெக்னிக்கல் தெரிஞ்சவங்க, இந்த விமான விபத்துகளை ஏற்கனவே பார்த்தவங்க, அறிஞ்சவங்க, அறிஞர்கள் சொல்றது இது 0.00000006, 6 சுழியம் போட்டு 1 போட்டால் எப்படி இருக்கும், அந்த அளவுக்கு தான் வாய்ப்பு இருக்கிறது. 1% சான்ஸுமோ 1% கிடையாது, 0.0000001% வாய்ப்பு தான் இப்படிப்பட்ட தப்பிப்பிற்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இன்னைக்கு நாட்டினுடைய பிரதமர் மோடி போய் அந்த விஸ்வாஸ்குமார் ரமேஷ் அப்படிங்கிற அந்த விமான விபத்தில் உயிர் தப்பித்த அவரை சந்தித்து பேசியிருக்காரு. பத்திரிகையாளர்கள்ட்ட, பல்வேறு ஊடகங்கள்கிட்ட அந்த விஸ்வாஸ்குமார் ரமேஷ் என்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்லும் பொழுது, இதுவரைக்கும் நான் உயிரோடு இருப்பதையே நம்பலை, நான் விமானத்தில் பிணங்களோட படுத்திருந்தேன், அதாவது பக்கத்தில் சுற்றி பிணமாக இருக்குது, அப்புறம் எந்திரிச்சு நான் ஓட ஆரம்பித்தேன் அப்படிங்கிறாரு. அதாவது ஒரு விமானம் மேலே ஏறி 30 வினாடிகளே விமானத்தை ஒரு பெரும் சத்தம் ஏற்பட்டுச்சு. அப்போ விமானம் ஏதோ ஆக போகுதுன்னு தெரிஞ்சிருச்சு. எமர்ஜென்சி எக்ஸிட், அதாவது இவருடைய சீட் நம்பர் 11A, emergency exit பக்கத்தில் உட்கார்ந்தனால அந்த எமர்ஜென்சியுடைய கதவு ஆட்டோமேட்டிக்காக உடஞ்சிருக்கு. அதை பயன்படுத்தி கொண்டு ரொம்ப சாமர்த்தியமாக துணிச்சலாக இவர் அங்கிருந்து குதிச்சிருக்காரு. எவ்வளோ பெரிய அதிர்ஷ்டம் இருந்திருந்தா 242 பேரில் 241 பேரும் அங்கேயே சாம்பலாக போய் ஒருத்தர் மட்டும் தப்பிச்சிருக்க முடியும். இதெல்லாம் பெரிய என்னன்னா, இவர் அந்த விமானம் மேலே போய் அந்த மருத்துவமனையுடைய விடுதியில் இடித்த இடம் கிட்டத்தட்ட ஒரு 3வது மாடி, அங்கிருந்து கீழே குதிச்சு பல பேர் செத்துருக்காங்க. அதில் இவர் குதிச்ச இடம் ஒரு மண் தட்டு, அதில் மண் குமிச்சு வச்சிருக்காங்க. ஒரு மனுஷனுக்கு வந்து அதிர்ஷ்டம் வந்தால் எப்படி வரும் அப்படிங்கிறதுக்கு மிகச்சிறந்த எடுத்துக்காட்டு இந்த விஸ்வாஸ் குமார் ரமேஷ். விமானத்துடைய கதவு உடையுது, எமர்ஜென்சி எக்ஸிட் இவருக்கு கிடைக்குது. அந்த கதவு உடையுது, ஆட்டோமேட்டிக்காக உடையுது. உடஞ்சி கீழே விழுற இடத்துல ஒரு மண் குமிச்சு வச்சிருக்காங்க, ஏதோ ஒரு கட்டட வேலைக்காக. அந்த மண்ணில் விழுந்ததுனால சின்ன காயத்தோடு இருக்காரு. அதுக்கப்புறம் பார்த்தா பக்கத்தில் புறம் புடமாக கிடந்திருக்கு. அதுலேருந்து எந்திரிச்சு பயந்து போய் ஓடி இருக்காரு. விமான விபத்துக்கு முடிஞ்ச பிறகு இவர் கிட்டத்தட்ட 7-8 மணிக்கு தான் இவர் வந்து நடந்து போகிற காட்சிகள்லாம் வீடியோ வந்துச்சு. ஒரு விமான விபத்தில் ஒருத்தர் வந்து அடிபட்டு உயிர் தப்பிச்சு நடந்து போறாரா அப்படிங்கிறதே பெரிய ஆச்சரியமாகவும் அதிர்ச்சியாகவும் இருந்தது. உண்மையிலேயே அவருக்கு ஆயுசு கெட்டின்னு சொல்லலாம். ஒரு பக்கம் வந்து இதை நினைத்து மகிழ்ச்சி அடைவதா இல்லை இந்த 241 பேருடைய மரணம் வந்து பெரிய வலியை ஏற்படுத்தியது. உண்மையிலேயே வந்து இந்தியா முழுமைக்கும் நேற்று சமூக வலைதளத்தை பார்த்து கொண்டிருந்த, தொலைக்காட்சியுடைய செய்திகளை பார்த்து கொண்டிருந்த யாராலையும் உறங்கியிருக்க முடியாது, மனசாட்சியுள்ள யாராலையும் உறங்க முடியாது. அவ்வளோ பெரிய ஒரு கொடூரமான மரணங்கள் நிகழ்ந்ததால ஒரு புகைப்படம் எல்லாரையும் வந்து இறுக்கி போட்டுச்சுன்னு சொல்லலாம். அந்த உண்மையிலே அந்த புகைப்படத்தை பார்த்த பிறகு என்னால் நகரவே முடியலை. அந்த அளவுக்கு வந்து மிகப்பெரிய வலியை கொடுத்தது. என்னடா இது வாழ்க்கை, வாழ்க்கை என்பது இங்கே பணம், புகழ், பேர், அவன் உயர்ந்தவன், இவன் தாழ்ந்தவன், அவன் பெரிய ஆள், இவன் சின்ன ஆள், அவன் முதலமைச்சர், அவன் எம்எல்ஏ, அவன் எம்பி, அமைச்சர், என்னென்ன ஆணவம், எவ்வளவோ அழுக்குகளை மண்டைக்குள்ள வச்சுக்கிறோம். ஆனால் வாழ்க்கை அடுத்த நொடி உறுதி கிடையாது. இன்றைக்கு இரவு படுத்தா காலையில் எந்திக்காத வாழ்க்கை ஒன்று இருக்குது. அதை தாண்டி அடுத்த நொடி நம்ம உயிரோடு இருப்போமானே தெரியாத ஒரு வாழ்க்கை இருக்குது அப்படிங்கிறதுக்கு எடுத்துக்காட்டு இந்த புகைப்படம். மிகப்பெரிய ஆசைகளோடும் கனவுகளோடும் லண்டனில் பணி செய்து கொண்டிருந்த ஒரு ஐடி ஊழியர் பிரதீக் கோசி கிட்டத்தட்ட 5 ஆண்டுகள் பணி செய்கிறாரு. அவங்க மனைவி இங்கே அரசு மருத்துவர், அவங்க வந்து கோமி வியாஸ். 3 குழந்தைங்க, ஒரு பெண் குழந்தை, 2 இரட்டை குழந்தைகள். அவ்வளவு அழகான பிள்ளைங்க. அவங்க வந்து சிரித்த முகத்தோடு தன்னுடைய சமூக வலைதள பக்கத்தில் அந்த ஃப்ளைட்டில் உட்கார்ந்துட்டே புகைப்படம் எடுத்து வெளியே போட்டிருக்காங்க. கடைசி அவங்க எடுத்த போட்டோவை பார்க்கும்போது இவ்வளவு அழகான குடும்பமாக இறந்து போச்சு, அப்போ வாழ்க்கை குறித்த ஒரு பெரிய கேள்வியும் ஒரு பெரிய புரிதலும் இந்த புகைப்படத்தை பார்த்த எல்லோருக்கும் உருவாகும். இன்னைக்கு அவங்க உயிரோடு இல்லை. அந்த குழந்தைங்க என்ன நடந்திருக்கும், அந்த குழந்தைங்களுக்கு என்ன நடந்திருக்கும் அப்படின்னு கற்பனை கூட பண்ணி பார்க்க முடியல. அந்த புகைப்படத்தை பார்த்தாலே நமக்கு தலையை திருப்ப தோணுது. அவ்வளவு அந்த புகைப்படத்தை அவங்க அடிப்பட்டதோ ரத்தமோ இல்லை, ஆனாலும் அந்த புகைப்படத்தை நம்மளால் பார்க்க முடியல. ஆனால் அப்போ அந்த அளவுக்கு வந்து அவங்க என்ன ஆயிருப்பாங்க அப்படின்னு நம்ம நினச்சி பார்க்க முடியல. பிரதீக் கோசி லண்டனில் பணி செய்கிறாரு. இந்த அம்மா வந்து இங்கே மருத்துவராக இருக்காங்க. கணவரோடும் குழந்தைகளோடும் லண்டனில் போய் செட்டில் ஆகணும் அப்படிங்கிறதுக்காக மனைவியை அழைச்சிட்டு போகிறதுக்காகவும் பிள்ளைகளை அழைச்சிட்டு போகிறதுக்காகவும் பிரதீக் கோசி இங்கே வராரு. வந்து இவங்களுடைய கவர்மெண்ட் ஜாபை ரிசைன் பண்ணிட்டு மருத்துவர் வேலையை விட்டுட்டு அங்கே போய் மருத்துவ வேலையை பார்த்துக்கலாம், இங்கே இது வரைக்கும் படித்து கொண்டிருந்த 3 பிள்ளைகளுடைய படிப்பை நிறுத்திட்டு லண்டனில் போய் படிக்க வச்சுக்கலாம், லண்டனில் போய் செட்டில் ஆகலாம் அப்படின்னு ஒரு போன குடும்பம் இன்னைக்கு இல்லை. கற்பனை பண்ணி பார்க்க முடியல. அதே போல் கேரளாவை சார்ந்த ஒரு செவிலியர், ஒரு நர்ஸ், அவங்களுடைய 6 வயது குழந்தை அழக்கூடிய ஒரு வீடியோ சமூக வலைதளங்களில் வைரலாக பரவியது. ஒரு தங்கச்சி எனக்கு அனுப்பிச்சிருந்தாங்க. உண்மையிலே வந்து பார்த்த உடனே எனக்கு ஒரு மாதிரி ஈரக்குலை நடுங்கிருச்சு. அந்த பொண்ணு மலையாளத்தில் சொல்லுது, அம்மா இல்லை, அம்மா இல்லை, அம்மா இல்லை, அம்மா இல்லை. வீடியோவை டிவியில் பார்த்துட்டாங்க. ஏர் இந்தியா ஆக்சிடென்ட் அவங்க அம்மா இறந்துட்டாங்கன்னு தெரிஞ்ச உடனே அந்த பொண்ணு கதறி அழுது. ஒரு 6 வயது குழந்தை, 11 வயதில் ஒரு பையன், இந்த 2 குழந்தை இருக்குது. இங்கே அவங்களுக்கு வந்து வேலை கிடச்சிருச்சு. ஏற்கனவே வெளிநாட்டில் வேலை பார்த்துட்டு இருந்திருக்காங்க. இப்போ போய் அந்த வேலையை ரிசைன் பண்ணிட்டு அங்கே இருக்கக்கூடிய உடைமைகள்லாம் எடுத்துட்டு திரும்பி வர்றதுக்காக போயிருக்காங்க. இல்லை, இப்படி ஒவ்வொருத்தருக்கும் நான் நேற்று காணொலியே சொல்லியிருந்தேன், ஒவ்வொருவரும் பல கனவுகளோட போனவங்க. ஒரு புதுமண பெண்ணு, கணவர் அங்கே இருக்கார், திருமணம் ஆயிடுச்சு, ஜனவரி மாதம் திருமணம் ஆயிருக்கு. அவர் வந்து திருமணம் முடிச்சுட்டு போயிட்டார். இப்போ தான் அவங்களுக்கு விசா கிடச்சிருக்கு. கணவர் முன்னாடியே போயிட்டார், அவர் லண்டனில் இருக்கார். விசா இவங்களுக்கு கிடச்சி கணவனை காணுவதற்காக கிட்டத்தட்ட ஒரு 3 மாதம் கழித்து, கல்யாணம் முடிஞ்சு 1 மாதம் தான் அவன் இருந்துக்கிறான். 3 மாதம் கழித்து கணவனை பார்க்க போன புதுமண பெண் மரணித்து போனான். அதெல்லாம் பெரிய ஒரு வேதனையும் வலியோடும் அந்த குடும்பத்தார் இன்னைக்கு கதறிக்கிட்டு இருக்காங்க. ஒட்டுமொத்தமான அகமதாபாத்துடைய அந்த மருத்துவமனை வளாகம் முழுக்க மிகப்பெரிய அழுகுரல். ஒரு குடும்பத்துக்கு 5 பேர் 1000 பேர் வந்து அழுதா மருத்துவமனையே வந்து ஒப்பாரி மூலமாக அழுகுரலாக நிறைந்திருக்கிறது. இவ்வளவு பெரிய சோகத்திலையும் ஒரே ஒரு குடும்பம் மட்டும்தான் குறைந்தபட்ச ஆறுதல் அடைஞ்சிருக்கு. யாருன்னா பூமி சவுகான் அப்படிங்கிற ஒரு பெண்ணினுடைய குடும்பம். விமானத்தை 10 நிமிடத்தில் அவங்க தவற விட்டுருக்காங்க. 10 நிமிடத்துக்கு முன்னாடி வந்திருந்தா இந்த விமானத்தை அவங்க போயிருப்பாங்க, அவங்களும் மரணிச்சிருப்பாங்க, இல்லை மரணித்துக்கிற வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் 10 நிமிடம் தாமதமானனால பூமி சவுகான் அப்படிங்கிற ஒரு பெண் வந்து விமானத்தை தவற விடுறாங்க. அவங்களால உள்ளே வர முடியலை. விமானம் அதாவது போர்டிங் கேட்டு முடிஞ்சிச்சு, போர்டிங் க்ளோஸ் பண்ணிட்டாங்க. ஆனால் இன்றைக்கி அவங்க நிம்மதியாக இருக்காங்க, அவங்க மகிழ்ச்சியாக இருக்காங்க. ஆனால் அவங்க வந்து அந்த என்னால் அந்த இடத்துலேருந்து நகர முடியலை, நான் செல்ல இருந்த விமானம் விபத்துக்குள்ளாயிருச்சு, 241 பேர் மரணம் அடைஞ்சிட்டாங்க அப்படிங்கிறத நம்ப முடியல, அப்போ நானும் கிட்டத்தட்ட வந்து உரைநிலையில் இருக்கேன்னு சொல்லி அவங்க சொல்லியிருக்காங்க. இப்படி ஒவ்வொருத்தரும் பல கனவுகளோடும் பல ஆசைகளோடும் பல எண்ணங்களோடும் போனவங்க. இங்கே வெளிநாட்டிலேருந்து சுற்றுலா வந்துட்டு 2 பேர், அவங்க ஒரு 3 நண்பர்கள், அவங்க ஐரோப்பியாவை சார்ந்தவங்க, அவங்களுடைய சிட்டிசன் அவங்க.
அவங்க வந்துட்டு கடைசியாக குட் பை இந்தியா அப்படின்னு ஒரு போஸ்ட் போட்டிருக்காங்க. உண்மையிலே குட் பாயாக அது மாறும், அவங்க வந்து ஒட்டுமொத்தமாக இந்த உலகத்தை விட்டே விடைபெற்று போயிடுவாங்கன்னு அவங்க கற்பனை கூட பண்ணி பார்த்துருக்க மாட்டான். அப்படி எல்லாருமே தங்களுடைய ஆசைகளை, தங்களுடைய கனவுகளை வந்து சமூக வலைதளங்களை தங்களுடைய பக்கங்களை பகிர்ந்துக்கிட்டு ஒரு விமான பயணங்கிறது வந்து உண்மையிலே ஒரு பெரிய மகிழ்ச்சியாக இருக்கும். நம்மளாம் சின்ன பிள்ளையில வந்து விமானத்தை பக்கத்தில் பாத்திர மாட்டோமான்னு நம்ம ஏங்கியிருக்கோம். ஏன்னா விமானம் என்பது ஒரு அதிசயமூட்டக்கூடிய ஒரு ராட்சத ஒரு இரும்பு பறவை தான். அது ஒரு பெரிய ஒரு பிரமிப்பை தரும். ஒரு பறவை எப்படி பறக்குதுன்னு பார்ப்போம். ஆனால் அது பறவை மாதிரியே ஒரு பெரிய விமானம், அதுக்குள்ளே மக்கள்லாம் ஏற்றிக்கிட்டு போவாங்களா அப்படிங்கிறது பெரிய அதிர்ச்சியாகவும் ஆச்சரியமாகும். ஆனால் அந்த விமானம் இன்றைக்கி பயணங்கிறது இன்றைக்கி சர்வசாதாரணமாக மாறிடுச்சு. சர்வசாதாரணமாக மாறினாலும் கூட இன்னும் விமான பயணம் என்பது ஒரு ஆபத்து நிறைந்தது தான். அது பேராபத்து நிறைந்தது. அது எந்த நேரமும் எது வேணாலும் நடக்கக்கூடிய ஒரு பயணமாக தான் இருக்கும் அப்படிங்கிறதுக்கு இந்த விபத்து மிகப்பெரிய சான்று. இன்னைக்கு உலகம் முழுமைக்கும் பல்வேறு பாதுகாப்பு சாதனங்கள் வந்திருக்கிறது, அதிநவீன விமானங்கள் வந்திருக்கிறது. தனியார் விமானங்களும் சரி, அரசு ஒவ்வொரு நாட்டினுடைய அரசுகளும் விமானங்களை மிகச்சிறந்த விமானம் வச்சிருக்காங்க. ஒரு 11 ஆண்டுகள் பழமையான விமானம் இந்த ஏர் இந்தியா 80 நாள இந்த விமானம் வந்து ஒரு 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 விபத்துக்கு உள்ளாக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிற குற்றச்சாட்டுகள் வைக்கப்பட்டாலும் கூட இதுவரைக்கும் இதுபோல விமானங்கள் வந்து விபத்தாகலை. இந்த போயிங்கிற விமானங்கள் வந்து இதுவரைக்கும் விபத்தே ஆகலை. சின்ன சின்ன விபத்துக்களை சந்திச்சிருக்கக்கூடிய பெரிய ஒரு மாசிவான ஒரு விபத்து ஆக்சிடென்ட் வந்து அடைஞ்சது இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. இதுவரைக்கும் நடந்த விபத்துகளுடைய விமானங்களையும் பார்க்கும்போது இந்த விமானத்துக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குது. அப்போ இந்த விமானமும் பாதுகாப்பு இல்லாததானா, இதுவும் வந்து விபத்தை சந்திக்கக்கூடிய விமானம் தானா அப்படிங்கிற கேள்வியை உருவாக்குது. இது ஒரு பக்கம் அப்படின்னா, இன்னைக்கு அதே போல் இன்னொரு ஏர் இந்தியா விமானம் தாய்லாந்தில் புக்கட் அப்படிங்கிற ஒரு தீவுல வந்து கிளம்புது. உடனடியாக அந்த விமானத்துக்கு கொலை மிரட்டல், அதாவது வெடிகுண்டு மிரட்டல் வந்ததாக சொல்லி விமானம் வந்து மேலே ஏறிட்டு திருப்பி இறங்கியிருக்கு. இன்னைக்கு நேற்று தான் வந்து ஒட்டுமொத்தமான இந்தியாவையும் உறை வைத்திருக்கிற ஒரு பெரிய விபத்துக்கு பிறகு மீண்டும் அதே போல டெல்லியை நோக்கி வந்து கொண்டிருந்த வர இருந்த விமானம் வெடிகுண்டு மிரட்டலுக்கு உட்பட்டு தரையிறக்கப்பட்டிருப்பது என்பது உண்மையிலே பல்வேறு நாடுகளுக்கு உள்ள பயணிகளுக்கு அச்சத்தை ஏற்படுத்தியிருக்கிறது. நேற்று அகமதாபாத்தில் நடந்த விமான விபத்து ஒட்டுமொத்தமான இந்தியா முழுக்க உறைய வச்சிருக்கு அப்படின்னா, இங்கே சென்னையில் மெட்ரோ ரயில் பால விபத்து, சென்னையில் கூடிய ராமாபுரத்தில் சோழிங்கநல்லூருக்கும் மாதவரத்துக்கும் இடையான மெட்ரோ ரயில் ப்ராஜெக்ட் போயிட்டு இருக்கு. இங்கே ராமாபுரத்தில் கூடிய L&T என்கிற ஒரு நிறுவனத்துடைய வாயில்ல இந்த ப்ராஜெக்ட் போகுது. அங்கே அந்த ரயில்வே ட்ராக்கை தூக்குறதுக்கான பாலத்தை மேலே தூக்கி வைக்க போயிருக்காங்க. அது கவிழ்ந்து விழுந்து அந்த வழியாக போய்கொண்டிருந்த இருசக்கர வாகனத்தில் போய்கொண்டிருந்த ரமேஷ் என்பவருடைய மேலே விழுந்து உடல் நசுங்கி அவர் இறந்து போயிருக்கார். கிட்டத்தட்ட 5க்கும் மேற்பட்ட இருசக்கர வாகனங்கள் அந்த இதில் மாட்டிக்கிட்டு தான் சொன்னாங்க. ஆனால் ஒருத்தர் தான் இறந்திருக்கார் அப்படிங்கிற தகவல் வருது. நம்மகிட்ட இருக்க கேள்வி என்னன்னா, L&T போன்ற நிறுவனங்கள் அவங்க தான் அந்த கான்ட்ராக்ட் எடுத்து நடத்துகிறாங்க. ஒரு மிகப்பெரிய நிறுவனம், இந்தியா முழுக்க கூடிய மெட்ரோ ப்ராஜெக்டை எடுத்து நடத்திய நிறுவனம். அந்த நிறுவனம் வந்து அவ்வளவு கட்டுக்கோப்பாக பாதுகாப்பாக இதை செய்யும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால தான் இந்த கான்ட்ராக்ட் கொடுக்கப்பட்டிருக்கு. இப்போ ஒரு மிகப்பெரிய 35 அடி உயரத்தில் ஒரு ராட்சத தூண்களை வந்து நிறுத்துறதுக்காக மேலே தூக்கும்போது அது அந்து விழுந்துருச்சு அப்படின்றாங்க. இப்போ திரும்பி சினிமா படப்பிடிப்பில் போதிய பாதுகாப்பு இல்லாமல் விக்ரம் படப்பிடிப்பெல்லாம் வந்து கிரேன் அந்து விழுந்துச்சு. ஒரு சினிமா படப்பிடிப்பு வந்து ஒரு ஒரு சரி ஒரு போதிய பாதுகாப்பு இல்லைன்னு நம்ம வந்து கொண்டு போகலாம், அதில் 2-3 பேர் இறந்து போயிட்டாங்க. ஆனால் இது ஒரு அரசும் ஒரு தனியாரும் இணைந்து நடத்தக்கூடிய ஒரு மிகப்பெரிய ப்ராஜெக்ட். கிட்டத்தட்ட 63,000 கோடி ரூபாய்க்கு மேலே ப்ராஜெக்ட்டு. இந்த மெட்ரோ ப்ராஜெக்டை 12,000 கோடி ஒதுக்கப்பட்டிருக்கு. இதில் ஒரு தூண் வந்து விழுது, அதில் ஒருத்தன் இறந்து போயிடுறான் அப்படின்னு சொல்லி 5 லட்ச ரூபாயை அவனுக்கு ஒதுக்கி கொடுத்துருக்காங்க. நான் கேட்குறேன், கிட்டத்தட்ட 75,000 80,000 கோடிக்கு ஒருத்து கொண்ட ஒரு L&T நிறுவனம், ஒருத்தன் இறந்து போயிருக்கிறான், அவனுக்கு 5 லட்சம் கொடுப்பதனுடைய காரணம் என்ன? கள்ளச்சாராயம் குடிச்சு செத்து போனவனுக்கு 10 லட்ச ரூபா கொடுக்கக்கூடிய ஒரு அரசு, உங்களுடைய தவறுனால, உங்களுடைய நிர்வாக தவறுனால நீங்கள் ஏற்படுத்திய விபத்தில் இந்த ரமேஷ் என்பவர் இறந்து போறாரு. அதுக்கு வெறும் 5 லட்சம் மட்டும்தான் இந்த அரசு கொடுக்குமா? இந்த L&T நிறுவனம் கொடுக்குமா? இதே இந்த பாலத்துக்கு கீழே நடந்திருக்க கூடாது, ஒரு பேருந்து மாட்டிக்குது, அதோடைய நிலைமை என்ன? ஒரு வேன் போகுது, அதோடைய நிலைமை என்ன ஆகும்? இல்லை ஒரு 10 பேர் டிராவல் பண்ணுற ஒரு காரோ ஒரு ஜீப்போ ஒரு ஒரு இன்னொரு வண்டியோ போகுது, இந்த பாலம் விழுந்திருந்தா, இந்த ராட்சத தூண் விழுந்திருந்தா அவங்க நிலைமை என்னவா இருக்கும்? மிகப்பெரிய அளவில் பாதிப்பை உருவாக்கியிருக்கும். ஒன்றுமே கிடைக்கலங்க. அவர் நசுங்கி மொத்தமாக செதஞ்சிட்டார். சதையோட சதைய ரோட ரோடோட போயிருக்காரு. இன்னைக்கு போய் பார்த்தா வந்து உடனே வந்து அந்த தூண்களெல்லாம் உடனே இரவோடு இரவாக அகற்றி புதுசாக உடனே சாலையை போட்டு அங்கே எதுவுமே நடக்காத அளவுக்கு அரசு பார்த்துக்குச்சு. ஏன்னா ஒரு இன்சிடென்ட் நடந்தால் டக்கு டக்குன்னு ஊடகம் வந்துடும், மக்கள் வந்துருவாங்க, கேள்வி எழுப்பிடுவாங்க அப்படிங்கிறதுக்காக உடனே மாற்றுறாங்க. நான் கேட்குறேன், இந்த மெட்ரோ ரயில் ப்ராஜெக்ட்னால சென்னையில் உண்மையிலே மக்கள் பயனடைஞ்சிருக்காங்களா இல்லை பாதிப்பை அடைஞ்சிருக்காங்களா? சென்னை முழுக்க நாய் வந்து பழைய துணியை கிழிச்சு போட்ட மாதிரி ஒட்டுமொத்தமான சென்னையும் ஆக்கி வச்சிருக்காங்க கடந்த 6 ஆண்டு காலமாக. இதனால் சென்னையில் போக்குவரத்து குறைஞ்சிருக்கான்னா குறையவே இல்லை. எங்கே போனாலும் குறைந்தபட்சம் 1.5 மணி நேரம் 2 மணி நேரத்துக்கு குறைஞ்சி போகவே முடியாது. அந்த அளவுக்கு ஒரு 10 கிலோமீட்டர் சென்னைக்குள்ளே போனோமா மினிமம் 1 மணி நேரம், அது கூகுளே காட்டிடுது 1 மணி நேரம்னு. அந்த அளவுக்கு மோசமான போக்குவரத்து நெருக்கடி மீண்டும் உருவாகுது. அப்போ நீ இப்போ மெட்ரோ தான் போட்டீங்களே, 60,000 கோடி 70,000 கோடி செலவு பண்ணிட்டீங்களே, அப்புறம் எப்படி வந்து போக்குவரத்து நெருக்கடி ஏற்படுது? கார் வச்சிருக்க எவனும் மெட்ரோவில் போக மாட்டான். கார்னால தான் பெரிய டிராஃபிக்கே ஏற்படுது. மெட்ரோக்கு யார் போகிறா? ஏற்கனவே வந்து இந்த ஷேர் ஆட்டோவில் போய்கிட்டு இருந்தவங்க, பைக்கை கொண்டு போய் ஒரு இடத்துல போட்டு போகிறவங்க, அவங்க மெட்ரோ பயன்படுத்துகிறாங்க. இல்லை பேருந்தில் போனவங்க மெட்ரோவை பயன்படுத்துகிறாங்க. அதனால் வந்து இது குறைஞ்சிருமா? நீங்கள் மெட்ரோவில் போனாலும் அங்கேருந்து இறங்கி ஒரு ஷேர் ஆட்டோ பிடிச்சி போக வேண்டியிருக்கு, இல்லை அங்கேருந்து இறங்கி ஒரு கார் பிடிச்சி போக வேண்டியிருக்கு, இல்லை அங்கேருந்து கொஞ்சம் ஓலா ஊபர் போட்டு ரேபிடோ போட்டு போக வேண்டியிருக்கு. அப்புறம் எப்படி வந்து மெட்ரோனால ப்ராஜெக்ட் டிராஃபிக் குறையும்? ஆசியாவிலே மிகப்பெரிய டிராஃபிக் இதாக இருக்கக்கூடிய டிஸ்ட்ரிக்டாக இருக்கக்கூடிய பெங்களூரு, அங்கேயும் மெட்ரோ ப்ராஜெக்ட் சக்ஸஸ்ஃபுல்லாக முடிச்சிட்டான். ஆனாலும் டிராஃபிக் குறையல. பெங்களூரில் கிட்டத்தட்ட 20 கிலோமீட்டர் போகணும்னா மினிமம் 1.5 மணி நேரம் ஆகுது. ஏர்போர்ட்டுக்கு போகணுமா சிட்டிக்குள்ளேருந்து குறைந்தபட்சம் 1.5லேருந்து 1.75 மணி நேரம் ஆகுது. அப்புறம் எப்படி டிராஃபிக் குறைஞ்சதான் நம்ப முடியும்? சென்னையிலையோ மும்பையிலையோ டெல்லியிலையோ எங்கேயுமே குறையலை. ஆனால் இங்கே டிராஃபிக்கை குறைக்கிறோம், போக்குவரத்து நெருக்கடியை குறைக்க போகிறோம், வளர்ச்சி டெவலப்மெண்ட்டு அப்படிங்கிற பேரில் தாங்கள் பணம் சம்பாதிக்க உலக வங்கியிடமிருந்து கடன் வாங்க இப்படி மெட்ரோ போட்டிருக்கோம், ஏர்போர்ட் கொண்டு வந்திருக்கோம், நவ நாகரிக வளர்ச்சிகள் அடைஞ்சிருக்கோம் அப்படின்னு சொல்லி கடன் வாங்குவதற்காக ஒரு நல்ல கடன் வாங்க போகும்போது நல்ல நல்ல வெள்ளை சட்டை வெள்ளை வேட்டியை கட்டிக்கிட்டு ஜம்முன்னு போனோம்னா நம்பி பணம் கொடுத்துடலாம், தந்துடுவான், ஆனால் ஆள் செழிப்பாக இருக்கான்னு நம்புவாங்கல்ல, அதே மாதிரியான வேலை தான் இந்த மெட்ரோ வேலை. இதனால் இந்த ரமேஷ் போன்ற அப்பாவிகள் தான் அங்கங்கே மரணம் அடைஞ்சிருக்காங்களே ஒழிய இதனால் உருப்படியான பலன் இருக்கா அப்படிங்கிறது இது வரைக்கும் தெரியல. அதெல்லாம் தாண்டி இறந்து போனவருக்கு குறைந்தபட்சம் ஒரு விமான விபத்தில் விமானத்தில் டிக்கெட் எடுத்து போனவங்களுக்கு ஏர் இந்தியா நிறுவனம் 1 கோடி ரூபா கொடுக்குது. நீ அதே மாதிரி ஒரு இந்த மெட்ரோ ப்ராஜெக்டில் தெரியாமல் வந்து நின்று ஒருத்தன் இறந்து போகிறான், உன்னுடைய தவறுனால இறந்து போகிறான், அவருக்கு நீங்கள் குறைந்தபட்சம் ஒரு 1 கோடி ரூபா கொடுக்க வேண்டாமா? ஏற்கனவே கடந்த 2023ஆம் ஆண்டு இந்த மெட்ரோக்காக தோண்டி வைக்கப்பட்ட குழியில் முத்துகிருஷ்ணன் அப்படிங்கிற புதிய தலைமுறையை சார்ந்த ஒரு நெறியாளர், ஒரு ஊடகவியலாளர் விழுந்து இறந்து போனார். இப்படி நிறைய மரணங்கள் தொடர்ச்சியாக சென்னையில் நடக்குது. அதாவது இந்த மெட்ரோனாலேயே வெள்ள காலகட்டத்தில், மழை காலகட்டங்களில் பல விபத்துகள் தொடர்ச்சியாக நடக்குது. இன்னும் அரசு வந்து அதை முடிக்காமல் அங்கங்கே குழியை போட்டு மூடி குழியை தோண்டி தோண்டி வந்து ஒட்டுமொத்தமான சென்னையும் கந்தர்குளமாக மாற்றி வைத்திருக்கிறது. இந்த விபத்தில் மரணமடைஞ்ச இந்த ரமேஷ் அவருக்கு எல்என்டி நிர்மாணம் கொடுத்ததை தாண்டி தமிழக அரசு குறைந்தபட்ச நிவாரணத்தை கொடுத்து அவருடைய குடும்பத்தை பாதுகாக்கணும்.
saattai எடுத்து நாட்டை திருத்து.